வணக்கம்மா. இப்போ வாராகியம்மனுக்கு நம்ம பூஜை பண்ணிட்டோங்க. நான் பண்ணது எடுக்கலை, சிம்பிளாக தான் பண்ணேங்க. இன்றைக்கி அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணுறதையும் அம்மாவுக்கு பூ அலங்காரத்தையும் நான் காமிக்கிறேங்க. எப்போவுமே அபிஷேகம் பண்ணோன்னே மாங்கல்யத்து வரைக்கும் குங்குமம் மஞ்சள் வச்சிருங்கம்மா. நம்ம சிம்பிளாக தான் இன்னைக்கு கும்பிட்ருக்கோம். பெருசாலாம் மாலை கட்டி எப்போவுமே மாலை கட்டி போடுவேங்க. இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் உடம்பு நிலவரம் சரியில்லை, அதனால் நான் இன்றைக்கி மாலையே கட்டலைங்க. சிம்பிளாக தான் இன்றைக்கி கும்பிட்றேன். நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கொஞ்சம் டைம் ஒதுக்கி நம்ம அந்த வாரத்தில் ஒரு நாள்னாலும் அம்மாவுக்கு வந்து நம்ம கும்பிட்டு வர்றது அது ரொம்ப நல்லதுங்க. அதனால் முடியாமல் இருந்த பிறகு கூட சிம்பிளானாலும் அம்மா கும்பிட்டுறலாம் அப்படின்னு நினச்சிட்டு தாங்க இன்னைக்கு கும்பிட்றேன். நிறைய பேரோட கேள்வி, சாமி கும்பிட்றோம், நம்ம கஷ்டத்தில் இருக்கிறோம், சாமி எதுவுமே பண்ணவே இல்லை அப்படிங்கிறதாங்க நிறைய பேரோட கேள்வி. நம்ம நேரம் நம்ம நினச்சி நம்ம சாமி கும்பிட்டு வருவோங்க. கஷ்டம் நமக்கு பெருசாக இல்லாமல் கொஞ்சம் கம்மியானாலும் ஆகும் இல்லைங்க. அதனால் நம்ம சாமி கும்பிட்றது, மற்றபடி சாமி அதை கொடுத்துருவாங்களா இதை கொடுத்துருவாங்களான்னு நம்ம நினச்சி கும்பிட முடியாதுங்க. அதை கொடுத்துருவாங்க இது கொடுத்துருவாங்க அப்படின்னா நம்ம பிறக்கையிலே நல்ல வரமாக வாங்கிட்டு வந்திருக்கோணுங்க. நம்ம பிறக்கையிலே தலையில் எழுதி விட்டது தானுங்க நடக்கும். இப்போ நமக்கு பெருசாக வர்ற கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சம் மாறிடும், நாள்படியே அது கொஞ்சம் கம்மியாகும் நம்ம கும்பிட்றதுனால. பெருசாக மாற்றம் இல்லைன்னாலும் நமக்கு சின்னதானாலும் நமக்கு கை கொடுத்து காப்பாற்றி ஏதோ ஒரு வகையில் நமக்கு நல்லது பண்ணுவாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் தாங்க நிறைய பேர் கும்பிட்டு வர்றோம். இதுதான் பண்ணுவாங்களா அப்படின்னு போய் நம்ம இவ்வளோ நாள் கும்பிட்றோம், நமக்கு நிறைய ஒன்றுமே என்ன சாமி கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறது தப்புங்க. நிறையெல்லாம் எதுவும் கொடுத்துட மாட்டாங்க. நம்ம நேரம் நல்லா இருக்கணும். அப்படி எல்லாமே நல்லா அமைஞ்சாதான் நமக்கு எல்லா நேரத்துலேயும் எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. அதனால நான் இவ்வளவு நடக்கலை அப்படின்னு நினைக்கிறதோட இந்த அளவுக்கு கஷ்டம் கம்மியாக இருக்குது, அதுவே நம்ம செஞ்ச புண்ணியம் அப்படின்னு நினச்சி நம்ம கும்பிடலாங்க.
பெரியவங்கெல்லாம் நமக்கு சொல்லுவாங்க, ஒருத்தர் இதை செய்கிறாங்களா அதை செய்கிறாங்களான்னு எதிர்பார்த்து நம்ம செய்கிறதோட நம்மளால் என்ன முடியுமோ அதையும் செய்வோன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மளால் எவ்வளோ கும்பிட முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம நினச்சி கும்பிடலாங்க. அது நமக்கு ஒரு நல்லது நடந்தாலும் சரி நடக்கலைன்னாலும் சரிங்க, நம்ம குழந்தைங்க நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நினப்போடு தான் நிறைய பேர் சாமி கும்பிடுவாங்க. போம்மா நான் கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு கஷ்டமே தெரியலன்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேருங்க. உடனே நமக்கு எல்லாமே கிடச்சிடாதுங்க. நம்மளும் முயற்சி எடுத்து நம்மளும் கும்பிட்டு வந்தோன்னா இன்னைக்கு இல்லை என்னைக்கா இருந்தாலும் அவங்க மனசு மாறி நமக்கும் ஒரு நல்லது நடந்துடாதுங்களா? அந்த நம்பிக்கையில் தான் நிறைய பேர் சாமி கும்பிட்றதுங்க. எங்கிட்டே கேட்டு வருவாங்க, ஏம்மா இவ்வளோ நாள் கும்பிட்டுட்டு இருக்கிறேன் கஷ்டமே தீரல அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே எல்லாம் தீர்ந்துடாதுமா, மனசு வந்து ஒரு கற்பூரம்னாலும் ஒரு கற்பூரம் பற்ற வச்சு கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேங்க. என்னையும் தான் கேட்பாங்க, கோயில் வச்சுருக்க, சாமி ரூமுக்குள்ளே சிலை வச்சுருக்க, இவ்வளோ கும்பிடுற, இன்னும் இந்த கூரை வீட்டில் தான் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்கங்க. பேசுகிறவங்களுக்கு வாய் என்ன வேணாலும் பேசுங்க, அவங்கள வந்து மாற்றவும் முடியாது, அவங்க மாறவும் மாட்டாங்க. நம்ம கஷ்டத்தை நம்ம வெளியில் சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே போட்டு நம்ம சாமிக்கிட்ட தான் சொல்கிறோம். என்ன வெளியில் யார்கிட்ட போய் என்னத்தை பேசுறது இருக்குது, கஷ்டத்தை பற்றி என்ன சொல்ல முடியும், சொன்னால் மட்டும் என்ன சொல்லுவாங்க, இவ கதையை கேட்டு கேட்டு நமக்கு புளிச்சு போயிடும், இந்த கதையெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி பேசவே போனாலும் எந்திரிச்சு போயிடுவாங்க. அதனால் யாருக்கிட்டையும் நம்மளோட இதை சொல்லாமல் சாமிக்கிட்டே இறக்கி வச்சுட்டோன்னா என்ன இல்லை என்னைக்கா இருந்தாலும் இந்த கஷ்டம் தீருங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க. அதே மாதிரி தான் நானும் கும்பிட்டு வரேன். நல்லதே நடக்கணுங்க. எத்தனையோ கஷ்டம் எனக்கும் அப்படித்தாங்க நடந்துச்சு, எத்தனையோ கஷ்டம். இப்போ இடையில கூட ஒன்றுமே இல்லைங்கம்மா. இது வந்து என் வீட்டுக்குள்ளேயே நடந்தது தாங்க. என் பிள்ளைக்கு என்ன கடிச்சதுன்னே தெரியாதுங்க. துணி அலசையில் திடீர்னு மயக்கம் போட்டா. மயக்கம் போட்டு புள்ள மூச்சு பேச்சே இல்லை. நான் ஒரு வாரம் அந்த வாரத்தில் கோயில் லைவும் போட்டிருக்க மாட்டேன், பூஜையும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். அவளுக்கு மூச்சு பேச்சே இல்லைங்கம்மா. அந்த இதுலேயும் அந்த சாமிகிட்ட கோயிலில் போய் உன்னை இவ்வளோ நாள் கும்பிட்றேன்னே, என்னை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற, என்னைய தான் கஷ்டப்படுத்துகிற, என் பிள்ளைகளாவது நல்லா வைக்க வேண்டியதானேன்னு சொல்லி நான் சாமியவே திட்டிட்டு என் பிள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் ஒரு வாரம் வச்சுருந்தேன். ஆனால் இன்னொன்று பாருங்கள், அந்த அந்த கடித்தது என்னதுன்னே நமக்கு தெரியாது, தெரியவே இல்லை எங்களுக்கு என்ன கடிச்சதுங்கிறதே தெரியல. அந்த இதுலேயும் அவள் இருந்த சூழ்நிலைக்கு ஆஸ்பத்திரி போகிற வரைக்குமே அவள் நல்லா இருப்பாளா அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லைங்க. அதையும் அந்த தெய்வந்தான் காப்பாற்றிருக்கு. அதனால தான் நான் எல்லா பேருக்கும் சொல்கிறதுங்க, எத்தனையோ கஷ்டத்தை கொடுத்தாலும் ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் கை கொடுத்து காப்பாற்றிட மாட்டாங்களா அப்படின்றத இன்னைக்கு வரைக்கும் அந்த நம்பிக்கையிலே வாழ்க்கை போகுதுங்க. நானும் ரொம்பலாம் கஷ்டப்பட்டுருக்குறேங்கம்மா, சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமெல்லாம் இருந்திருக்கு. அத்தனை கஷ்டத்துல இன்ன வரைக்கும் நான் ஆத்தால என்ன பூ பாருங்க உழுகுது, நான் பேச பேச இன்னும் கும்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா என்னோட இதுக்காகவையோ என்னோட சுயநலத்துக்காகவே இல்லை. எனக்கு என்ன பண்ணுனியோ பண்ணலையோ எனக்கு தெரியல. ஆனால் என் பிள்ளைகள நல்லா வை, என் பேரம்பேத்தி நல்லா இருக்கட்டும், அவங்களையாவது நீ காப்பாற்று அப்படிங்கிற ஒரே நம்பிக்கையில் தாங்க. நம்மளால் முடியாமல் இருந்தாலும் உடம்புக்கே சரியில்லாமல் இருந்தாலும் அந்த வெள்ளி செவ்வாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம கும்பிட்டு வரோம். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி நம்மளால் முடிஞ்சதை கும்பிடுவோம். அவங்களுக்காக ஒரு நாளைக்கு மனசு இறங்கி கண்டிப்பாக நமக்கு ஏதாவது நினைப்பாங்க இல்லையா, நல்லது பண்ணணும் அப்படின்னு, அந்த டைமில் அவங்க பண்ணட்டும். நம்ம கேட்டு கேட்டு கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அவங்க எதுவும் பண்ணுறதில்ல. அதனால நம்ம கேட்கவே வேண்டாம். எந்த நேரத்துக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாளோ அதை அவள் செய்யட்டும். நான் இப்போ அப்படித்தாங்க விட்டுட்டேன். எத்தனை தான் உங்ககிட்ட கேட்குறது, எனக்கு கேட்டு கேட்டு நானும் ஒரு நல்ல வீடு கட்டிட மாட்டேனா, நல்ல வீட்டில் என் பிள்ளைங்க இருந்துட மாட்டாங்களா, அவங்க கூட போய் நானும் போய் இருந்துடலாம் அப்படின்ற ஆசையெல்லாம் எனக்கு நிறைய இருந்ததுங்க. நம்ம நல்ல நிலமையில நம்ம ஆத்தாளுக்கு ஒரு கோயில் கட்டிட மாட்டோமா, சாவுறதுக்குள்ளே அவ்வளோ ஒரு நல்ல நிலமையில வச்சு நம்ம பார்த்துருவோம், சாவறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு கோயில் கட்டி வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் எனக்கு இப்போ நான் நினைக்கிறதே இல்லைங்க. ஏன்னா நம்ம தலையெழுத்தே இப்படித்தான் இருக்கும் போலுக்கு. அதனால சும்மா நம்ம அவளை போய் கேட்கறதுக்கு நம்ம கும்பிடுறத கும்பிடுவோம். அவளுக்காக என்னைக்கு மனசு வருது, என்னைக்கு செய்யணும்னு நினைக்கிறாளோ அன்னைக்கு செய்யட்டுங்க. நான் அதனால இப்போ வந்து கேட்கறதில்ல. 2-3 வீடியோவுக்கு நான் அம்மாக்கிட்ட வந்து எனக்கு இதை செய்யுமா அதை செய்யுமான்னு நான் கேட்கல. உனக்கா எனக்கு கேட்டு ரொம்ப சங்கடமாக போச்சுங்க. நானும் 40 வருஷம் பக்கம் 35-40 வருஷம் ஆச்சு கோயில் வச்சு. எப்போ பெரிய கோயில் கட்டிடுவோம், அதுக்கு உண்டான இடம் அமைஞ்சிரும். அவ்வளோ நல்ல நிலமையில நம்ம வச்சு பார்த்துறணும், நம்ம பிள்ளைகளையும் நல்ல வீடு கட்டி வச்சு பார்த்துறோன்னு நினச்சி நான் கேட்டு கேட்டு அதனால எனக்கு இப்போ கேட்குறதே விட்டுட்டேன். உனக்காக என்னைக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதையே நீ செய். அது வரைக்கும் எவ்வளோ கஷ்டம் என்னை படுத்த முடியுமோ படுத்து, ஆனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நீ எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் நான் உன்னை கும்பிடுவேன்னு நினச்சிட்டு தாங்க இன்னைக்கு வரைக்கும் நான் கும்பிட்டுட்டு இருக்கேன். சாமி கும்பிட்டு எனக்கு கஷ்டமே தீரலைன்னு வர்றவங்களுக்கும் நான் சொல்கிற ஒரே பதில் இதுதாங்க. நான் அந்த மாதிரி கஷ்டப்படுறேன், சாமி கும்பிட்டு உங்களுக்கும் அந்த கஷ்டமானே அவங்களையும் கேட்க மாட்டேன். நல்லதே நடக்குமா, நீங்கள் சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு சாமி கை கொடுக்கும்னு தானே அவங்கக்கிட்டேயும் சொல்லியிருப்பேங்க. ஏன்னா என்னோடய கஷ்டம் நஷ்டம் மனவேதனை எல்லாமே என் மனசுக்குள்ளே போட்டுட்டு அதை நான் ஒருத்தர்கிட்டையும் வெளியிலையும் காமிக்க மாட்டேன், நீங்கள் கும்பிடாதுங்கன்னு சொல்ல மாட்டேன். என்னால் முடிஞ்சதை நான் கும்பிட்றேன். அதே மாதிரி எவ்வளோ கஷ்டத்துலேயும் நீங்கள் கும்பிடுங்க. நமக்கு ஒன்று பண்ணாங்களே இல்லையோ, நம்ம பிள்ளைகளுக்கு அவங்க நல்லது பண்ணிட்டு தான் இவ்வளோ நாளும் சொல்லியிருக்காங்கம்மா. இந்த வீடியோ நான் பேசுனது பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.